வணக்கம். SOBA Builders and Land Promoters. ரொம்ப அருமையான இடத்துக்கு இப்போ வந்திருக்கோம் நம்ம. தோப்பு திருமங்கலம் நியர்பை, அதாவது மேலக்கோட்டை அப்படின்ற மெயின் ஃபோர்ட்வே ட்ராக்லேருந்து உள்ளே வந்தோம்னா ஒரு 2 கிலோமீட்டர் தான் வரும். டோல்கேட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர், மதுரையிலேருந்து ஒரு 20-22 கிலோமீட்டர் தான் வரும். ஃபோர் ட்ராக் பக்கத்தில் இவ்வளோ தோப்போட அருமையான இடம்ன்றது நம்ம இது வரைக்கும் பார்க்கல. ரொம்ப அருமையான இடம். அண்ணே வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
இது கொஞ்சம் தோப்போட எத்தனை தோப்பு மரங்கள்லாம் இருக்குண்ணே?
மொத்தம் 8.5 ஏக்கர் நேரம்.
சரி.
அதில் வந்து 5.5 ஏக்கருக்கு மரங்கள் இருக்குது. அதில் 250 தென்னை மரமும் 350 எலுமிச்சை மரமும் இருக்குது.
ஆ ம் சரிண்ணே.
அது இல்லாமல் மீன் பண்ணை வச்சுருந்ததுக்கு நம்ம தொட்டி எல்லாமே கட்டி ரெடியாக இருக்குது.
ஓ, மீன் பண்ணை அங்கே இருக்குது.
மீன் பண்ணை இருக்குது, அதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது.
சரி. ஆ.
அதே மாதிரி காளான் பண்ணை இருக்குது.
ஓ, காளான் பண்ணை வச்சுருந்தீங்களா?
காளான் பண்ணையும் வச்சுருந்தாங்க. இப்போ அது நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ சரி.
ஆமாம், மொத்தம் 7 போர் இருக்குது. அதில் 2 வந்து கவர்மெண்ட் சர்வீஸ் இருக்கிறதுனால தண்ணி, ஆமாம், ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது.
ஃப்ரீ சர்வீஸு.
கவர்மெண்ட் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது.
சரி.
ஆமாம், அது தண்ணி வந்து தொட்டியில் சேர்த்து விடலாம்.
ம்.
தொட்டி வந்து 12 அடி ஆழத்துக்கு 10 அடி அகலத்துக்கு தொட்டி இருக்குது.
ஆ.
அது இல்லாமல் 2 வீடு வந்து இருக்குது, தங்கிக்கலாம். ஆளுங்க தங்கிற மாதிரியே இருக்குது,
தங்கிற பதி இருக்குது. ம் ம் ம்.
குடும்பத்தோட தங்கிக்கலாம்.
மீன் வளர்ப்புற மாதிரி ஏதோ முன்னாடிலாம் தோண்டிருக்கீங்களே, மீன் வளர்த்தீங்களா?
ஆமாண்ணே, அது மீன் வளர்த்துட்டு இருந்தாங்கண்ணே, ஆமாம், வளர்த்துட்டு தேன்கூடு பெட்டி வேறு வச்சு தேன்கூடி பெட்டி வந்து வருஷத்துக்கு ஒரு பெட்டியில் ஒரு 2 கிலோ 2.5 கிலோ கிடைக்கும், தாராளமாக கிடைக்கும்.
மீன் வளர்த்திட்டு இருந்தீங்க. ஆ. தேன்கோடு. ஆ ஆ.
சுத்தமான தேனும் ஆயிரும்.
சரி. இது என்ன கிராமம் கரெக்டாக வந்து என்ன கிராமம் பட்டா இதுபடி வரும் பட்டா?
இது வந்து மேலக்கோட்டை பதிவில் வருது.
சரி.
மேலக்கோட்டை பதிவில் வருது.
ஆ.
இது மேலக்கோட்டையிலேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்ரு. அதில் வந்து 1.5 கிலோமீட்டர் வரல தார் ரோடே இருக்குது.
தார் ரோடு இருக்குது சுற்றி, அதாவது வீடு உள்ள இது இடமே இருக்குது.
வீடு வந்து 600-700 மீட்ரு வரும். தோட்டத்துக்கு கொஞ்சம் 700 மீட்ரு வந்து வீடே இருக்குது, வீடு இருக்குது.
சரி சரி சரி.
இந்த பக்கம் போனோம்னா ஒரு 200-300 மீட்டரில் கரிசல்பட்டி வந்துடுது. வயக்காடு வழியாக நடந்து போயிடலாம்.
சரிண்ணே.
அப்படியே ரைட்டில் நேராக போயிட்டே இருந்தோம்னா ஆலம்பட்டி.
ரைட்டு. நியர்பை எய்ம்ஸுக்கு வந்து எவ்வளோ தூரம்?
எய்ம்ஸ் வந்து ஒரு 8 கிலோமீட்டர்லேருந்து 8 கிலோமீட்டர்.
8 கிலோமீட்டர்லேயே இருந்து வந்துடும். ஊருக்குள்ளே கூடி வந்தோம்னா இன்னும் குறைவான தூரத்துலேயே வந்துடும்.
திருமங்கலம் 4 வேல வந்தோம்னா 6 கிலோமீட்ரு 4 வே மட்டும். அது இல்லாமன்னா சிட்டிக்குள்ள வந்தோம்னா 3 கிலோமீட்டர் தான் வரும்.
ஆ.
3 கிலோமீட்டர் தான் வரும்.
3 கிலோமீட்டர் தான் வரும். சரிண்ணே.
அதாவது திருமங்கலம் டு மேலக்கோட்டை விளக்கு வரல 3 கிலோமீட்ரு.
ம்.
அங்கிட்டு இருந்து இங்கே ஒரு 1.75 கிலோமீட்டர் வரும்.
சரிண்ணே.
அவ்வளோ.
ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். இடம் அந்த ரோடு இதுலேருந்து அப்படியே உள்ளே போகுது. அங்கே அந்த போர்வெல் மோட்ரு தோட்டம் நம்ம உள்ள வரைக்குமே வந்துடும்.
தோட்டத்தூர்லையுமே கார் வந்துடுது.
சுற்றி வர பிளாட் ஏரியா தான். அப்படியே இதுலேருந்து உள்ளே போனோம்னா நம்ம மரம், தென்னை மரங்கள் ரொம்ப அருமையாக வளர்ந்துருக்கு. அங்கே தான் அந்த மீன் காளான் வளர்ப்பு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த வீடு தான் அது. இங்கே ஃபுல்லாகவே இந்த சைடு எலுமிச்சம்பழம் மரங்கள், நல்லா எலுமிச்சம்பழம் பெரிய பெரிய எலுமிச்சம்பழம் மரங்களாக இருக்குது. இது வந்து அது லாஸ்ட் வரைக்கும் ரெண்டு பக்கமே இடம் சுற்றி வேறு.
ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் தான். இந்த சைடு அடுத்து அந்த கடைசி மரங்கள் வரைக்கும், இது இந்த லாஸ்ட் இது வரைக்கும் அந்த வீடு தெரிகிறது. அந்த வீடு தெரிகிற வரைக்கும் நம்மளோட இடத்தோட அத்து ஃபுல்லாக வந்துடுது. ரொம்ப பசுமையாக மதுரையிலேருந்து ரிங் ரோட்லேருந்து ஒரு 1.75 கிலோமீட்டர் மேலக்கோட்டை கிராமத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு மதுரை 22 கிலோமீட்டர் இந்த இடம் ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. நம்ம மேலக்கோட்டை இடத்த பார்த்துட்டு இப்போ தான் வெளியே வர்றோம். கரெக்டாக இங்கேருந்து ஜஸ்ட் 1.75 கிலோமீட்டர் நம்ம இடம் ஸ்பாட். இந்த தார் ரோட்லேயே போய் அப்படியே உள்ளே இறங்கின உடனே இடம் வந்துடும். பார்த்தீங்கன்னா அந்த கப்பலூர் திருமங்கலம் டோல்கேட், அதிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வந்தோடனே இந்த இடம் வந்துடும். 4 ட்ராக் வந்துட்டோம். கரெக்டாக அந்த 4 ட்ராக் அந்த மெயின் ரோடு, இந்த பாண்டியன் கிராண்டு, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில்.